அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனிதச் சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் அருகில் கரூர் மாவட்ட கழக செயலாளர் MR Vijayabaskar கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் அவலங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குளித்தலை பேருந்து நிலையம் அருகில் கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் போக்குவரத்துத்துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் அவலங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் குளித்தலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் குளித்தலை ஒன்றிய பெருந்தலைவர் டி விஜயவிநாயகம், மாவட்ட பொருளாளர் மாவட்ட ஊராட்சி தலைவருமான MS Kannadasan, Krishnarayapuram கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் இளங்குமரன், தோகைமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரெங்கசாமி, குளித்தலை நகர கழக செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கிழக்கு ஒன்றியம் மற்றும் மருதூர் பேரூர் கழகம் சார்பில் மருதூர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு இன்று காலை மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட அண்ணா தொழிற்சங்க கழக செயலாளர் மருதூர் திருநாவுக்கரசு, குளித்தலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், மருதூர் பேரூர் கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் திமுக ஆட்சியில் நடைபெறும் அவலங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் இந்நிகழ்வில் பேரூர் ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சங்கிலி போராட்டத்துக்கு தலைமை தாங்கி வருகை தந்திருக்கும் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர்.
ரத்து செய், ரத்து செய், பத்திரப்பதிவு உயர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், பத்திரப்பதிவு உயர்வை ரத்து செய்.
சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியை ஏறியாச்சு. உயரப்போகுது, உயரப்போகுது. ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயரப்போகுது. பால் விலை உயர்வை கேட்டாலே ஏழைகள் நெஞ்சம் பதறுதையா. பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழாய் போகுதையா. எரியுதையா, எரியுதையா. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கேட்டாலே வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கேட்டலின் விலை உயர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மின்சார கட்டண உயர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மின்சார கட்டண உயர்வை ரத்து செய். விலைவாசி உயர்வை ரத்து செய், விலைவாசி உயர்வை ரத்து செய். குறைத்திடு, குறைத்திடு. அரிசி விலையை குறைத்திடு. பேரூராட்சியில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்துடு.